السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா யாசின் வந்தது. சூரா யாசினுடைய இறுதியிலே அல்லாஹு தாலா ஒரு வசனம் சொல்லி காட்டுகிறான். ஒமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க் அஃபலா யாகிலூன். ஒமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு, யாருக்கு நாம் ஆயுள் காலத்தை அதிகமாக கொடுத்தோமோ, நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க், அவர்களுக்கு படைப்பு ரீதியாக நாம் ஒரு பலவீனத்தையும் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். அஃபலா தாக்கிலூன், அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். பொதுவாக மனிதன் வாழ்வினுடைய படைப்பின் அமைப்பினுடைய ஒரு யதார்த்தத்தை இந்த ஆயத் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் பிறந்து குழந்தை பருவமாக இருந்து அதை தொடர்ந்து அவன் வாழ்ந்து பிறகு வயோதிகம் என்ற மீண்டும் ஒரு குழந்தை பருவத்தை அடைந்து அவன் வஃபாத்தாகிறான் இந்த உலகத்தை விட்டும் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தினுடைய சுருக்கம், அல்லாஹு தஆலா சுருக்கமாக இந்த ஆயத்தினுடைய விளக்கமாக சொல்லி காட்டுகிறான். பொதுவாக மனிதனுடைய ஆயுளை குறித்தும் அவனுடைய சக்தியை குறித்த வகையிலும் மார்க்க அறிஞர்களுடைய கருத்துப்படி, அதே போன்று அறிவுரையாளர்கள் விஞ்ஞானிகள் அவர்களுடைய ஆய்வின்படியும் ஒரு குழந்தை பிறந்தது முதல் முதல் வயதிலிருந்து தன்னுடைய முப்பத்தி மூன்று வயது வரை அதனுடைய வளர்ச்சிகள் வளர்ச்சிகள் ஆகிக்கொண்டே இருக்கும். எல்லா வளர்ச்சிகளுமே முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தான். முப்பத்தி மூணு வயசு தாண்டி நாற்பது வயசு வரைக்கும் வந்த வளர்ச்சிகள் அப்படியே நிலையாக நிற்கும், வயோதிகத்துக்கு தளராது, அப்படியே நிலையாக நிற்கும் முப்பத்தி முப்பத்து நாற்பது வயசு வரைக்கும். நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக வயோதிகம் என்கிற அந்த தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல பரவ ஆரம்பிக்கும். எல்லா பார் பொருட்களுக்குமே என்னங்க வயோதிகம் இருக்குது. எல்லா உறுப்புகளுமே, ஹார்ட்டு, கிட்னி, உதாரணத்துக்கு எதை வேணாலும் சொல்லலாம். எல்லா உறுப்பு எல்லா உறுப்புகளுமே நாள் கடக்க கடக்க என்னங்க அது வயோதிகம் ஆகிக்கொண்டே தான் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நபி பட்டம் கொடுப்பதற்கு தேர்ந்தெடுத்த வயசு நாற்பது வயசு. நிறையா நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா நாற்பது வயசுல நபித்துவத்தை கொடுத்தான். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஏதாவது ஒரு ஆளுமை பதவிக்கு ஒரு ஆளை தேர்வு செய்யணும்னு சொன்னா நாற்பது வயசு உள்ள ஒரு மனிதரை, பொறுப்புள்ள ஒரு மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு செய்வாங்க. அதே போன்றுதான் நாம் நாற்பது வயசை நாம் கடந்து விட்டோம் என்று சொன்னாலே நாம் என்னங்க குழந்தையினுடைய இரண்டாம் பருவம், முதல் பருவம் சின்ன குழந்தை, இரண்டாம் பருவம் வயோதிகம் என்கிற குழந்தை தன்மையின் பக்கம் நாம் நாற்பது வயசுக்கு மேலே நாம் அப்படியே திரும்பிடுவோம். உதாரணத்துக்கு சொல்றதுன்னா சின்ன குழந்தையா இருக்கிறவங்களுக்கு பல்லு இருக்காது, வாய் என்னங்க பொக்க வாயா இருக்கும், பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பிக்கும். வயோதிகம் ஆயிட்டோம்னு சொன்னால் வளர்ந்த பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிக்கும், விழுந்து கடைசியாக பொக்கவாயாகி மௌத்தாயிருவார். அதே மாதிரி குழந்தையினுடைய பேச்சு, மழலை பேச்சு, ஆரம்பத்தில் சொல்றது எதுவுமே விளங்காது. பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொல்ல வருதுன்னு நமக்கு புரியாது. காலகட்டத்தில் எப்படியே போக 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 மனிதன் என்னங்க வயோதிகத்துக்கான பின்னாடியும் மனிதனுடைய பேச்சு அந்த வயோதிகமான பிறகு அதனுடைய பேச்சு அதுவும் நமக்கு விளங்காது. வாயில கல்ல போட்ட மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பான். வயசானவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரியாது, அவங்க என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியவும் புரியாது. பேச்சிலையும் மாற்றத்தை ஏற்படுத்துவான் அல்லாஹு தாலா. அதே போன்று இவைகளெல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹு தாலா ஆயுளை குறித்து வரிசையாக சொல்லிக்காங்க. ரெண்டு மூணு ஆயத்து வந்துச்சு இன்னைக்கு ஓது நடத்துல. அவலம் நு அம்மிருக்கும் மாய ததக்கரு பீஹி மன் ததக்கர, இது முதல் இடம் வந்துச்சு. ரெண்டாவது இடத்துல அல்லாஹு தாலா ஒமன் நு அம்மிரு மின்கும் மா நு அம்மிரு என்று அல்லாஹு தாலா ரெண்டு இடத்துல ரெண்டு வகையான ஆயத்தை சொல்லி காட்டுகிறான். இதுவெல்லாம் குழந்தையாக நாம் பிறந்த போது பிறகு நாம் அடையக்கூடிய வயோதிகத்தை ஒப்பிட்டு அல்லாஹு தாலா இரண்டு ஆயத்திலும் சொல்லி காட்டிக் கொண்டே வருகிறான். உதாரணமா குழந்தைக்கு நம்ம என்ன எப்படிங்க ஒரு ஆள் தேவைப்படும், துணையா ஒரு ஆள் தேவைப்படும். தானா ட்ரெஸ் போட முடியாது, தானா உணவு சாப்பிட முடியாது, தானா என்னங்க சுய தேவையை போயிட்டாங்கன்னு சொன்னா திருப்பி கழுவ முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆளுடைய துணை தேவைப்படும். நாளைக்கு வயசான பிறகும் இதே தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு ஆள் தேவைப்படும், துணையாக தேவைப்படும். என்னங்க கைலி மாற்றி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், உணவை ஊட்டி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவங்களை பராமரித்துக் கொள்வதற்கு பார்த்து கொள்வதற்கு ஒரு ஆள் வேணும். எப்படி குழந்தையை பார்த்து கொண்டோமோ அதே போன்றுதான் வயதான பிறகும் பார்த்து கொள்ள வேண்டிய சூழல் வரும். இதை நாம் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். நம்மளுடைய குழந்தை ஒரு அசுத்தம் ஏற்பட்டால் நாம் அதை சுத்தம் செய்வதற்கு அசூசையாக கருதாமல், அதை அசிங்கமாக கருதாமல் நாம் எப்படி சுத்தம் செய்கிறோமோ அதே போன்று நம்மளுடைய வீடுகளில் யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னு சொன்னால், படுத்த படுக்கையா இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க தன்னுடைய மேல அப்படியே அஜூசையாயிருவாங்க, அசுத்தம் ஆயிருவாங்க. அதை நம்ம கிளீன் செய்யும் போது என்னங்க ஒரு நஜீஸோ ஒரு அசுத்தமாக கருதுறது இருக்கக்கூடாது. நம்மளுடைய குழந்தைகளை நம்ம எப்படி சுத்தம் செய்யறோமோ அதே போன்று அந்த வயசானவங்களிடத்துல நம்ம என்னங்க அதே மாதிரி சுத்தம் செய்யணும். இன்னொரு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர்தல் உமர், குர்ஆன்ல இன்னைக்கு நிறைய இடத்துல வந்துச்சு. அர்தல் உமர் அப்படின்னா அற்பமான வயசு, ஒரு கேவலமான வயசு, மட்டமான வயசு. இதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. அர்தல் உமர் என்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் உண்டு. அர்தல் உமர் என்ன அப்படின்னா தன்னுடைய என்னங்க தன்னுடைய சுய தேவையை கூட தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து விட்டு பிறருடைய உதவியோடு என்னங்க அவர் வாழ்றாரு பார்த்தீங்களா. எந்த ஒரு உதவியுமே செய்யாம நம்மளால எதுவும் செய்ய முடியாது. ஒரு ஆளோட துணையோட ஒருத்தர் வாழ்றாருன்னு சொன்னா அது அந்த வயசுக்கு பேர் தான் அர்தல் உமருங்கிறாங்க. இது அர்தல் உமருக்கு வயசு எத்தனைன்னு சரியா சொல்ல முடியாது. சில மார்க்க அறிஞர்கள் என்னங்க இது வந்து தன்னுடைய வயசுனால இதை வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியாது. சில அறிஞர்கள் தொண்ணூறு வயசுன்னு எழுதுறாங்க கிதாபுகள்ல. ஒரு சில அறிஞர்கள் எப்பொழுது தன்னுடைய வயசு தன்னுடைய கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு ஆள் துணை தேவைப்படுதோ அந்த வயசுக்கு பேர் தான் அரு அறுதல் உமர், அற்பமான வயசு, கேவலமான வயசுன்னு எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வயசை விட்டு பாதுகாப்பு திருந்தாங்க.
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அர்தலில் உம்ர். யா அல்லாஹ், இந்த அற்பமான நான் பிறரிடத்துல நான் என்னங்க ஒரு ஆள் எனக்கு எனக்கு துணையா வேணும், துணையா இருந்துகிட்டு நான் என்னைய பார்த்துக்கிற அளவுக்கு நான் இருக்கக்கூடாது, அதை விட்டு நான் சீக்கிரம் அந்த உலகத்தில் போகணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. அது நாம துவால் அதிகமாக கேட்கும்போது ஆயுசு அதிகமாக்கி கூட ஆயுசு அதிகமாக்கி கூட அன்றைக்கி நிறைய பேர் கேட்குறோம். அப்படி கேட்கக்கூடாது. ஆரோக்கியத்துடன் ஆயுசு அதிகமாக்கி கொடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஆயுசு அதிகமாக்கி கொடுத்துட்டா நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறோம். நூறு வயசு வரைக்கும் படுத்த படுக்கையிலே கிடந்தோம்னா, ஒரு அறுபது வயசுக்கு மேலே நாற்பது வயசு படுத்த படுக்கையாக கிடந்தோம்னா நாளைக்கு சுத்தம் பண்ணி விடுறவங்களே நம்மளை துவா செய்ய ஆரம்பிச்சிடும், சீக்கிரம் போகணும்னு சொல்லி. அதனால் அப்படி துவா செய்யக்கூடாது. ஆரோக்கியத்துடன் கூடிய வாழ்க்கைக்காண்டி வேண்டி நாங்கள் நம்ம துவா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் துவா செஞ்சாங்க. யாரெல்லாம் என்னுடைய இந்த யாருடைய தேவையை மட்டும் நான் என்னங்க பராமுகமாக இருக்கணும், யாருடைய தேவையும் ஏற்படக்கூடாது, நான் தனியாக இருக்கிற வரை என்னை உலகத்தில் ஹயாத்தாவைன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா அறுபத்தி மூணு வயசுலேயே உலகத்துல இருந்து கூப்பிட்டுக்கிட்டான். அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே என்னங்க அறுபத்தி மூணு வயசுலேயே அல்லாஹ் தஆலா கூப்பிட்டுக்கிட்டான். அறுபத்தி மூணு வயசா இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நரைக்க வேண்டிய தாடிகள்லாம் நரைச்சிருச்சு. ஹதீஸ்ல ஒரு ரிவாயத்துல வருது இருபது முடி நரைச்சிருந்தது, ஒரு ரிவாயத்துல பதினாலு முடி நரைச்சிருந்தது. எண்ணி எழுதியிருக்கிறாங்க கிதாபுகள்லையும் ஹதீஸுகள்லையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தனை முடி நரைச்சிருந்துச்சுன்னு. காதினுடைய சோனை இந்த இடத்துல இருந்து முதல்ல நரைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கடுத்து தாடியினுடைய இந்த மேல் பகுதி, கீழ் உதட்டினுடைய இந்த இடத்துல இந்த பகுதி நரைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் தாடியில நாலஞ்சு முடி வந்துச்சு. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் மொத்தமா எடுத்துடுறோம். எடுக்கும் போது இந்த இந்த முடியும் சேர்த்து எடுத்துடுறது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தார வரைக்கும் வச்சே தான் இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா தாடியினுடைய ஒரு முடி கீழே விழுந்தாலும் எடுத்து உள்ள வச்சு தான் வெளியே போடுவாங்க. அந்த அளவுக்கு தாடிக்கு என்னங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஹதீஸ்கள்ல ஒரு வார்த்தை இப்படி வருது, அக்ரிமு பிஷிர் பிஷிர்பத்தில் முஸ்லிம், அதாவது உங்களுடைய முஸ்லிம்கள்ல யாராவது என்னங்க தாடி நரைச்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க சங்கை சங்கை செய்யுங்கன்னு வருது ஹதீஸ்ல. ஏன்னா உங்களுடைய உங்க முன்னாடியே பிறந்துட்டாங்க, உங்களோட அதிகமா தொழுது இருக்காங்க, உங்களோட அதிகமா நோன்பு வச்சிருக்காங்க, எனவே உங்களோட என்னங்க எல்லா விதத்திலையுமே அவங்க முந்தியவரா இருக்காங்க. உங்களிடத்துல நிறைய உள்ளவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சங்கை செய்யுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு தாடி என்னங்க நரைக்குது. பார்த்துட்டு உடனே அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் இது என்ன எனக்கு இப்படி நர வர ஆரம்பிக்குதே, வெள்ளை வெள்ளையா வருது, நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. அல்லாஹ் சொன்ன வார்த்தை இன்னஹு மின் நூரி, இது என்னுடைய நூறுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா, இது என்னுடைய ஒளி என்பதா அல்லாஹ் தஆலா சொன்னான். சொன்னோடனே அவங்க அடுத்து கேட்கிற வார்த்தை ஃபசிது நூரக யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய நூறை எனக்கு அதிகமாக்கி கொடு. இன்னைக்கு நம்மள்ட்ட லேசா ஒரு முடி வந்தாலே டை அடிச்சிடுறது, பூரா அப்படியே கருப்பாக்கிடுறது. அவங்க கேட்ட வார்த்தை எப்படி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட வார்த்தை ஒரு முடி வந்துருச்சுன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இன்னஹு மின் நூரி, என்னுடைய நூறுன்னு சொல்றான். உடனே அடுத்து கேட்கிற வார்த்தை ஃபசிது நூரக யா அல்லாஹ், யா ரஸ் யா அல்லாஹ், என்னுடைய அந்த நூறை என்னங்க உன்னுடைய நூறை எனக்கு அதிகமாக்கி கொடுன்னு சொல்லி கேட்டு வாங்கினாங்க நிறைய. இன்னைக்கு நம்மள்ட்ட ரெண்டு முடி வந்தாலும் சரி மூணு முடி வந்தாலும் சரி உடனே டை அடிச்சிட வேண்டியது. இன்னைக்கு ரமலான் மாசம், ரமலானுடைய மாசத்துல காணா கண்ணில் தெரிகிறது இல்லை, போக போக வந்துடும் நினைக்கிறேன். பத்து நாள் தான் இருக்கு, முடிஞ்சுச்சுன்னா அது எப்போ போல ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பக்ரீத்துடைய நேரத்துல என்னங்க இந்த சாயம் பூரா வெளுத்துரும், பள்ளியில பூரா அறிவிப்பு செஞ்சிருவாங்க, ஒன்று முதல் பத்து வரை நெகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, ரோமங்களை கழியக்கூடாதுன்னு.
அப்பதான் அவருக்கு உண்மையான வயசு என்னன்னு தெரியும். பக்ரீத்துக்கு தொழுகைக்கு ஈத் தொழுகைக்கு வரும்போது தான் அவரோட உண்மையான வயசு என்னன்னு தெரியும். ஆக நம்மளுடைய காலகட்டம், நம்மளுடைய மோசமான காலகட்டம் இப்படி போய் கொண்டு இருக்கு. நம்ம சிந்திக்க வேண்டும். அதே போன்றுதான் அதாவது நம்மளுடைய வயோதிகத்தை குறித்த வகையில நமக்கு கொடுக்கின்ற வயோதிகம் ஒண்ணு. நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா வயோதிகத்திலேயே குறிப்பா கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன தெரியுங்களா? அவங்களுடைய சிந்தனை மாறாது. இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய பேர் வயோதிகளா இருப்பாங்க. சொந்த மருமையை சொந்த பேரை வந்தா கூட யாரும் பார்க்க தெரியாது, நீ யாருன்னு கேட்பாங்க. ஆனா இதை வச்சு என்னங்க, நம்மளுடைய நபிமார்கள் மூத்தவர்கள் நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் அவங்களுக்கு என்னங்க, சிந்தனை மாறாது. தங்களுடைய நூறு வயசா இருந்தாலும் சரி, நூத்தி இருபது வயசா இருந்தாலும் சரி, எத்தனை வயசா இருந்தாலும் இல்மி ரீதியாக அவங்களுக்கு என்னங்க, அறிவு ரீதியான அவங்களோட சிந்தனைகள் அவங்களுக்கு இஞ்ச அளவுக்கு கூட குறையாது. இது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். எனவே நாமும் துஆ செய்ய வேண்டும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும். ஆரோக்கியம் சாதாரணமான ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம் நல்ல உடல்நலத்தோடு ஆரோக்கியத்தோடு நம்ம எனக்கு அதிகமான ஆயுசுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமிக்க ரமலானுடைய பரக்கத்தினால் நம்மளுடைய ஆயுஷ் காலத்தை நோய் இல்லாமல் நீண்டி வாழ்வதுடன் அதே போன்று வாழும் காலத்தில் அவனுடைய கட்டளைக்கு வழிபட்டு வாழக்கூடிய மக்களில் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. جزا الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.